DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு தேர் முதன் முதலாக செஞ்ச அந்த வைபவத்தை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு காரணமானவர் ஐயா வைகுந்தன். கன்னியாகுமரி பக்கத்தில் சாமித்தோப்பில் அவர் கடைசி காலத்தில் வாழ்ந்தார். அவர் வந்து ஒரு தொழிலாளிகிட்ட சொல்கிறார், ஒரு மாடு மேய்க்கிற ஒருத்தர்கிட்ட, அந்த அன்பர்கிட்ட சொல்லி, உனக்கு நான் ஒரு இடத்த காமிக்கிறேன், அங்கே தங்கம் கிடைக்கும், அதை வச்சு திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு தேர் நீ தயார் பண்ணணும் அப்படிங்கிறார். சரிங்கிறார். அந்த புதையலும் கிடைச்சாச்சு. அதை வச்சு திருச்செந்தூர் ஆலயத்திற்கு போகிறார். திருச்செந்தூர் ஆலயத்தில் முருகப்பெருமான் கருவறையில் பூஜை செய்யக்கூடிய உரிமை போத்தி என்ற என்ற பூஜகர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. இதே கோவிலில் சண்முகருக்கும் மற்ற பரிவார தெய்வதங்களையும் தொட்டு பூஜை பண்ணுற உரிமை சிவாச்சாரியார்களுக்கு இருக்குது. இது தவிர திரி சுதந்திரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கும் வழிபாட்டில் ஒரு பங்கு இருக்குது. ரொம்ப அழகாக அந்த காலத்திலே வச்சுருக்காங்க. அதுதான் இன்றைக்கும் நடைமுறையில் காணப்படுகிறது. அங்கே போத்தி அவங்க தான் பிரதானம், முருகப்பெருமானுக்கு பூஜை செய்கிறவர்கள். அந்த போத்தி அன்பர்களை பார்த்துட்டு, பூஜை செய்கிற அன்பர்களை பார்த்துட்டு இவர் சொல்கிறார், யார் இந்த மாடுகள் மேய்க்கக்கூடிய அன்பர் சொல்கிறார், நான் இது போல் இந்த ஆலயத்திற்கு ஒரு தேர் தயார் பண்ணணும், எங்கிட்ட தங்க காசுகள் இருக்குது அப்படின்னு பெட்டியை திறந்து காமிக்கிறார். இதை பார்த்த உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, தாராளமாக தேர் பண்ணலாமே, நீங்கள் நீங்கள் ஆரம்பிச்சிருங்க படிங்க அப்படிங்கிறாங்க. அவர்களுக்கு தெரியும் வந்திருப்பவர் நாடார் அன்பர்னு தெரியும். ஆனால் தேர் தயார் செய்கின்ற காரணத்தினால தாராளமாக தயார் பண்ணுங்கன்னு ஒரு உத்தரவையும் கொடுத்தாச்சு. தேர் தயார் பண்ணுகிற பணிகள் நடக்கின்றன. பல நாட்கள் போகிறது. அந்த தேரை கல் தச்சர்கள் அத்தனை பேரும், கல் மரத்தச்சர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து அந்த தேரை தயார் செய்கிறார்கள். வெகு அற்புதமாக தேர் தயார் செய்து முடித்த பிறகு இந்த ஆலயத்தினுடைய பூஜகர்கள் சொல்கிறாங்க, ரைட்டு, ரொம்ப சந்தோஷம், நீங்கள் தேரை கொடுத்துட்டீங்க, நீங்கள் போயிட்டு வரலாம் அப்படிங்கிறாங்க. என்ன, அவர்களுக்கு ஆலயத்தினுள்ள அனுமதி கிடையாது. இந்த தேரை கொடுத்தாச்சு, இந்த தேர் வெள்ளோட்டம் போகணும். அந்த வெள்ளோட்டத்திற்கு கூட இவங்க யாருமே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க போத்தி அன்பர்கள். இந்த மாடு மேய்க்கிறவர் சொந்த ஊர் காயாமொழின்னு பேர், காயாமொழி. அந்த காயாமொழியில் இருக்கிற யாருமே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவை போடுகிறார்கள் ஆலயத்தினுடைய பூஜகர்களான போத்திகள். தேர் தயாராச்சு, வெள்ளோட்டத்துக்கு ரெடியாக இருக்கு, தேர் நகரணும். தேரான நகரல். எல்லாரும் பிடிக்கிறாங்க, தேரை வடம் பிடிக்கிறாங்க, ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் பிடிக்கிறாங்க, தேர் நகரல்ல, ஒரு அடி கூட நகரல்ல, அப்படியே இருக்கு தேர். அந்த பூஜகர்களுக்கு குழப்பம், என்ன காரணத்தினால தேர் நகரல்ல, எல்லாம் கரெக்டாக தானே இருக்கு அப்படின்னு குழம்புகிறார்கள். இது அப்படியே நிற்கலை. அது அன்னைக்கு ராத்திரி, அன்றைய தினம் ராத்திரி இந்த ஆலயத்தினுடைய தலைமை போத்தியோட கனவுல முருகப்பெருமான் போகிறான். முருகப்பெருமான் கேட்கிறான், எனக்கு தேர் செஞ்சவன் இந்த தேரை பிடிச்சி இழுக்காம, அந்த காயாமொழியில் இருக்கிறவன் இழுக்காம இந்த தேர் நகராது. முருகப்பெருமான் சொல்கிறார். இந்த தேர் அமைவதற்கு காரணகர்த்தாவே அந்த தொழிலாளி, அவர் சார்ந்த ஊர் காயாமொழி. அவர் வரணுங்கிறது இல்லை, அந்த காயாமொழியில் இருந்து எவரேனும் ஒருவர் வந்து இழுத்தால் மட்டுமே இந்த தேரானது நகரும் முருகப்பெருமான் சொல்றார். கனவுல சொன்ன உடனே அடுத்த நாள் என்ன பண்றார் அந்த போத்தி என்பவர் என்ன பண்றார், அந்த காயாமொழி கிராமத்துக்கு போறார். தன்னை சார்ந்த மற்ற பூஜகர்களையும் ஆலயத்தில் உள்ள மற்றவர்களையும் அழைத்து கொண்டு அந்த காயாமொழி கிராமத்திற்கு செல்கிறார். அந்த காயாமொழி கிராமத்தில் இருக்கிறவங்க பார்க்கறாங்க, ஆஹா இவங்கெல்லாம் நம்மள ஏதோ அடிக்கிறதுக்கு வராங்க போல இருக்கு, கூட்டமாக வராங்கன்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் ஊரை விட்டு ஓடுகிறார்கள். ஊரே காலி. ஊர்லேருந்து யாரான ஒருத்தன் இருந்தாதான் இந்த தேர் நகரும் முருகப்பெருமான் சொல்லியிருக்கான். யாரான ஒருத்தர் கூட இல்லை ஊரில், எல்லா வீடுகளும் காலி. திரும்ப வந்துட்டாங்க. ஒரு வாரம் ஆகிறது, ஒரு வார காலம் ஆகிறது, தேர் அப்படியே இருக்கு, தேர் இன்னும் வெள்ளோட்டம் போகவே இல்லை. அந்த தலைமை போத்தி சொல்றார், எப்படியான காயாமொழிக்கு போய் யாரான ஒருத்தரை கூட்டிட்டு வாங்க, அந்த ஊரில் பிறந்திருக்க வேண்டும், அந்த குலத்தை சார்ந்திருக்க வேண்டும், யாரான ஒருத்தர் வரணும் அப்படிங்கிறார். திரும்ப போகிறாங்க, அந்த ஊருக்கு போகிறாங்க. ஒரே ஒரு வீட்டில் மட்டும், ஒரே ஒரு வீட்டில் ஒரு குழந்தை தொட்டிலில் படுத்து கொண்டிருக்கிறது. அதனுடைய தாயார் இந்த குழந்தையை போட்டுட்டு எங்கேயோ போனவங்க, பல நாட்களாகியும் வரல. ஒரு சில நாட்கள் போயாச்சு. ஏன்னா யாரானு உன்னை பார்த்தாங்கன்னா விட்டு விடுவாங்க, அடிச்சுடுவாங்கன்னு பயமுறுத்துனதுனால தனது குழந்தை இருக்கிற இடத்துக்கு கூட நெருங்க முடியாமல் அந்த தாயாகப்பட்டவள் எங்கோ தவித்து கொண்டிருக்கிறாள். எங்கேயோ போனவ மாட்டின்ட்டா. இந்த குழந்தைய பார்க்குறாங்க.
வந்த இந்த அன்பர்கள் குழந்தையை பார்த்துட்டு இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு ஆலயத்திற்கு வருகிறார்கள். தலைமை போத்தியிடம் அந்த குழந்தையை கொடுக்கிறார்கள். ஐயா, காயாமொழி கிராமத்திலேருந்து யாரானு ஒருத்தர் போறோம்னு சொன்னீங்களே, யாரானு ஒருத்தர் இருந்தா இந்த தேர் நகரும்னு முருகப்பெருமான் சொல்லியிருக்கார் இல்லையா, இது காயாமொழி கிராமத்து குழந்தை, நாங்கள் எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த குழந்தையை பார்த்து வணங்கிவிட்டு அந்த தலைமை போத்தி என்ன பண்றாராம், அந்த குழந்தையை குளிப்பாட்டி அந்த குழந்தைக்கு தங்க நகைகளை அணிவித்து அந்த தேர் இருக்கின்ற இடத்தின் அருகே வந்து அந்த குழந்தையின் பிஞ்சு கைகளை அந்த தேர் வடத்தில் வைக்கின்ற போது அந்த தேரானது தானாக நகர ஆரம்பித்ததாம். அதாவது இதில் ரெண்டு விஷயம் சொன்னேன். கடவுளுக்கு ஜாதி மதம் கிடையாது. மதம் அப்படிங்கிறது எங்க நமது ஒரு அடையாளத்தை காண்பிப்பதற்காக. ஜாதிங்கிறது என்ன, ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாடுகள் உண்டு. ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு வழிபாடு உண்டு. அவர்கள் அந்த வழிபாடுகளை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் கடவுளுக்கு முன்னால் அனைவரும் சமம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதற்கு எத்தனையோ நிகழ்வுகளை பார்க்குறோம். நம்ம எத்தனையோ நிகழ்வுகள் பார்க்குறோம். நீங்கள் ஸ்ரீமுஷ்ணம் போனீங்கன்னா ஸ்ரீமுஷ்ணத்தில் அங்கே இருக்கிற பெருமாள் கோவிலில் அவர் உற்சவத்துக்கு வெளியே போகும்போது பல கிராமங்கள் வழியாக செல்கிற போது அந்த பெருமாளை வரவேற்று உபசரிப்பவர்கள் யார் தெரியுமா? அங்கே கிராமங்களில் இருக்கின்ற இஸ்லாமியர்கள். இது மாதிரி எத்தனையோ கோவில் இருக்கு. கடவுளுக்கு எந்த ஒரு காலத்திலும் ஜாதி மதம் கிடையாது. அதே போல கடவுள் நமக்கு இன்னொரு குணத்தை நமக்கு உணர்த்துகிறார். அதாவது நன்றி அறிவித்தல். இத்தனை பெரிய தேரை அவனுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷத்தை வச்சு ஒரு புதையலை வச்சு அவன் தேர் தயார் பண்ணியிருக்கான். ஆனால் அந்த தேரை தயார் பண்ணினவனுக்கு நீ மரியாதை கொடுக்காம நீ ஏதோ சட்ட திட்டம்னு சொல்லிட்டு அவனை ஊருக்கு திரும்ப அணைச்சிட்டு நீ தேரை இழுக்கலான்னு நினச்சா தேர் புறப்படுமா? அவன்தான் வரணும். அவனுக்குத்தான் இங்கே பிரதானம். முருகப்பெருமான் உணர்த்துகிறார். மனிதன் மறந்து போன எத்தனையோ விஷயங்களை தெய்வங்கள் நமக்கு நினைவூட்டி கொண்டே இருக்கும். இது தப்புடா, இப்படி பண்ணாத, அவன் பண்ணா இவன் பண்ணான்னு சொல்லாத, இது ஜாக்கிரதையாரு, நமக்கு பகவான் குறிப்புகள் கொடுத்து கொண்டிருப்பார். அப்படிதான் இந்த திருச்செந்தூர் தேரானது புறப்பட்டது. திருச்செந்தூர் கோவிலில் பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிற வழிபாட்டு முறைகள், இந்த ஆலயத்தினுடைய அருமை பெருமைகள், இதெல்லாம் அத்தனை உண்டு. ஒரு கோவில் அப்படின்னா அந்த கோவிலில் சொல்லுவோம் நம்ம, ஒரு பெரிய கோவில் அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் விழாக்கள் அப்படிம்போம். இந்த கோவில் அப்படி தான். திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயத்தில் நீங்கள் என்னைக்கு போனாலும் ஏதான ஒரு விசேஷங்கள் நடந்து கொண்டிருக்கும்.
அங்கே இருக்கிற சில வழிபாட்டு முறைகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஓ, இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு இருக்கும். தாராபிஷேகம் அப்படின்னு ஒன்று உண்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலில். தாராபிஷேகம், தாரைன்னா தார தாரையாக வடியறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, சொட்டு சொட்டாக வடியறது. அந்த தாரைங்கிறது என்னென்னா, முருகப்பெருமான் மூலவருக்கு மேலே ஒரு வெள்ளி பாத்திரம், ஒரு வெள்ளி பாத்திரத்தை கட்டி விட்டுருவாங்க. இந்த வெள்ளி பாத்திரத்தில் ஒரு சின்ன ஹோல் இருக்கும். அந்த வெள்ளி பாத்திரத்தில் பாலை ஊற்றுவாங்க. அந்த சின்ன ஹோலை சொட்டு சொட்டு சொட்ட முருகன் மேலே பால் விழுந்து கொண்டே இருக்கும். மூன்று மணி நேரம் அந்த பால் முழுக்க விழுவதற்கு மூன்று மணி நேரம் ஆகும். இதற்கு பேர் தாராபிஷேகம் அப்படின்னு பேர். இதே திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயத்தில் சாயாபிஷேகம் அப்படின்னு ஒன்று உண்டு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? சாயாபிஷேகம்னு நம்ம கேள்விப்பட்டதெல்லாம் சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். சாயாபிஷேகம் இது வேற எங்குமே பார்த்திருக்க முடியாது. இப்படி ஒரு அபிஷேகமான நம்ம நினைச்சும் பார்க்க முடியாது. திருச்செந்தூர் ஆலயத்தில் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு சூரசம்ஹாரத்தின் போது எந்த உற்சவர் போவார்? ஜெயந்திநாதர். அவர் தான் போவார், சூரசம்ஹாரத்திற்கு போவார். அசுரனை சம்ஹாரம் பண்ணுறது எல்லாம் முடிச்சுட்டு வெற்றியோடு ஆலயத்திற்கு திரும்புவார். ஜெயந்தி அப்படின்னாலே வெற்றின்னு அர்த்தம், ஜெயம் அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம். இந்த சூரசம்ஹார போரில் வெற்றியை கொடுத்தவர் ஜெயந்திநாதர். நீங்கள் திருச்செந்தூர் பக்கம்லாம் போனீங்கன்னா அந்த சுற்று வட்டாரத்தில் ஜெயந்திநாதன் அந்த பேர் நிறைய பார்க்கலாம். ஜெயந்திநாதன் பேர் இருக்கும் அங்கெல்லாம். ஜெயந்திநாதன் எங்கே நீங்கள் பேர் கேட்டாலுமே நீங்கள் கேட்கலாம். நீங்கள் திருச்செந்தூரா அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் இந்த சாயாபிஷேகம் சொன்ன பார்த்தீங்களா, அது என்ன அபிஷேகம் தெரியுமா? அதாவது அந்த முருகப்பெருமான் சூரசம்ஹார போர் முடித்த பிறகு முருகப்பெருமான் ஆலயத்துக்குள்ளே வருவார். ஜெயந்திநாதர் உள்ளே வந்துடுவார். உள்ளே வந்த பிறகு எங்கே கொண்டு வருவார்னா பிரகாரத்தில் இருக்கிற மகாதேவர் சந்நிதிக்கு கொண்டு வருவாங்க. மகாதேவர்னு ஒரு சந்நிதி இருக்குது பிரகாரத்தில், அங்கே இந்த உற்சவரை கொண்டு வருவாங்க. இந்த ஜெயந்திநாதர் ஒரு இடத்துல வச்சுருவாங்க, உற்சவரை இறக்கி வச்சுடுவாங்க. அவருக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கண்ணாடி வைப்பாங்க, ஒரு நிலை கண்ணாடி வைப்பாங்க. அந்த நிலை கண்ணாடிக்குள்ளே ஜெயந்திநாதர் அப்படியே தெரியும் இல்லையா? ஒரு கண்ணாடிக்கு முன்னாடி வச்சாங்கன்னா கண்ணாடியில் தெரியும். என்ன பண்ணுவாங்க இங்கே இருக்கிற அர்ச்சகர்கள் பூஜகர்கள், இந்த கண்ணாடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கண்ணாடிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த ஜெயந்திநாதருக்கு இல்லை, இவர் அப்படியே இங்கே இருப்பார். இந்த கண்ணாடிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. என்னென்ன அபிஷேகம் பண்ணணுமோ எல்லா அபிஷேகத்தையும் கண்ணாடிக்கு பண்ணுவாங்க.
என்ன ஐதீகம் அப்படின்னா, இந்த அபிஷேகங்களை ஜெயந்திநாதர் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அது ஒரு மிகப்பெரிய போருக்கு சென்று அந்த போர்ல அசுரனை வென்று திரும்பிய பிறகு அவருக்கு உடம்பு எப்படி இருக்கும்? தகிக்கும் உடம்பு. ஒரு போருக்கு போயிட்டு ஒருத்தர் திரும்புறாருன்னா உடல்ல வெட்டு காயங்கள் இருக்கும், தழும்புகள் இருக்கும், எல்லாமே இருக்கும், உடம்பு தகிக்கும். அது அப்படி தகிக்கிறப்ப அவரை குளுமைப்படுத்துவதற்காக, யார்? ஜெயந்திநாதர், அவர் தானே போருக்கு போனார், அவரை குளுமைப்படுத்துறதுக்காக இந்த அபிஷேகம் சாயாபிஷேகம்னு பேர். அதை இவரே பார்க்கணுமா? சாயா அப்படின்னா நிழல்னு பேர், சாயான்னா நிழல்னு பேர். அதாவது நிழல் அபிஷேகம். யாரோட நிழல்? இந்த ஜெயந்திநாதருடைய நிழல். எங்க இருக்கு? கண்ணாடிக்குள்ள இருக்கு. அங்க அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்தை இவர் பார்த்து தரிசித்து கொண்டிருப்பார், தன்னைத்தானே பார்த்து கொண்டிருப்பார் ஜெயந்திநாதர். எவ்வளோ சிறப்பு பார்த்தீங்களா? சாயாபிஷேகம் எங்கேயுமே பார்க்க முடியாது. நீங்கள் தாராபிஷேகம் பார்க்கலாம். தாராபிஷேகம் எல்லா இடத்துலையும் நடக்கும். திருவண்ணாமலையில் அக்னி நட்சத்திர காலத்தில் அங்கே தாராபிஷேகம் நடக்கும், அண்ணாமலையாருக்கு நடக்கும். ஏன்னா அண்ணாமலைங்கிறது அக்னி மலை, அக்னியை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். அப்போ இந்த பகவானுக்கு என்ன வேணும்? குளுமை வேணும். அதனால் வெட்டி வேறு மூலிகை இதெல்லாம் போட்டு அதில் ஜலத்தை விட்டு அந்த தாராபிஷேகம் அண்ணாமலையாருக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் இந்த இடத்துல சாயாபிஷேகம். இந்த முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அந்த அசுரனை கொன்னுட்டான். சூரபத்மன் போரில் கொன்னுட்டு அதான் வே ரெண்ட வாகனமாகவும் கொடியாகவும் வைத்து கொண்டான்னு நம்ம பார்க்குறோம். அந்த முருகப்பெருமான் அந்த சூரபத்மனை வதம் செய்த காரணத்தினால சிவபூஜைக்காகத்தான் திருச்செந்தூரில் இருக்கார். ஏன்னா தனக்கு தோஷம் வந்து விட்டது, தோஷம் அகல்வதற்காக சிவபூஜை. அவர் கையில் பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ வச்சிருப்பார். கருவறையில் முருகப்பெருமான் தாமரைப்பூ வச்சிருப்பார். இப்படி எத்தனையோ விஷயங்கள் திருச்செந்தூரில் இருக்குது. அடுத்தடுத்து பார்க்கலாம். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.